இப்ப ஒரு தியாகி இருந்தார், பெரிய தியாகி, அவர்தான் இமானுவேல் சேகர். பத்தாம் தேதி செப்டம்பர் மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் வருஷம் முதுகுளத்தூர்ல ஒரு பெரிய அரசியல் பஞ்சாயத்து. ராம்நாடு ஜில்லா கலெக்டர் அம்பா சங்கர பணிக்கர் தலைமையில இமானுவேல் வந்தார். Who are you அப்படின்னா, ஐ ஆம் இமானுவேல் சேகரன் அப்படின்னா. Oh, you are the referee for the scheduled caste அப்படின்னா. நீ தான் அந்த தாழ்ஜாதா ஜாதிக்கெல்லாம் தலைவனா பொறுப்பாளனா வந்தவனா ஒரு திமிரா கேட்டான். இமானுவேல் அடிச்சார் பதில், No my lord, I am Emmanuel Sekaran, son of Devendran. நான் தேவேந்திர மகன். என்ன அர்த்தம்? நான் தேவேந்திர மகன். Who are the lord of Marutham land? மருதநிலத்தின் தலைவன் என் தந்தை. வயலும் வயல் சார்ந்த பகுதியாகிய மருதநிலத்தின் தந்தை என் தலைவன், என் அப்பன் தேவேந்திரன். பிளவிங், வயல்காட்டில் ஏர்பிடித்து உழுவதும், ஸ்வோர்ட் ஃபைட்டிங், போர்க்களத்தில் வாழ்பிடித்து போராடுவதும் என் பரம்பரை தொழில். My traditional duty. So I am not lower than anybody in the world அப்படின்னா. இந்த உலகத்தில் எவனுக்கு நான் தாழ்ந்தவன் கிடையாது. காரணம், போர்க்களத்தில் வாழ்பிடித்து போராடுவதும் வயல்காட்டில் ஏர்பிடித்து உழுவதும் என்னுடைய பரம்பரை தொழில் ஐயா. அதனால் நான் எவனுக்கும் தாழ்ந்தவன் இல்லை. அண்டர்ஸ்டாண்ட்? புரியுதா ஐயா அண்ணா அப்படின்னு சொன்னா புரியுது. Understood, please proceed.